அனைவருக்கும் வணக்கம். மாதவிடாய் இருந்தால் முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கும், மற்றும் பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து தைப்பூசத்திற்காக வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்றீங்க, தைப்பூச தினத்தன்று பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் எப்படி விரதம் முடிக்கணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. இதற்கான முன்னாடி பதிவுலேயே நான் இதை பற்றி நான் பேசியிருந்தேன். சரி பரவாயில்ல, ஓகே, அதற்கான தனி பதிவாக கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நீங்கள் மாதவிடாய் ஆயிட்டீங்க அப்படின்னு உங்களால் வந்து பூஜையும் பண்ண முடியாது, விளக்கும் ஏற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் நெய்வேத்தியம் பண்ண தேவை கிடையாது. ஒருவேளை நீங்கள் வந்து நான் மாதவிடாய் ஆயிட்டேன், ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு நான் ப்ரிப்பேர் பண்ணி தரலாமா அப்படின்னா அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் வந்து ரெடி பண்ண வேணாம். ஏன்னா முருகனுக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை வந்து பீரியட்ஸாக இருக்கும்போது நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வந்து ரெடி பண்ணட்டும். ஒருவேளை இல்லை என்னுடைய ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க, என்னுடைய குழந்தைங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் வந்து கடையில் வெற்றிலை பாக்கும் வாழைப்பழம் மட்டும் வாங்கி வைத்தால் போதும். மற்றதை நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. விருப்பம் இருந்தால் பழங்கள் கூட வாங்கி வச்சுக்கலாம், நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். அதுவும் நெய்வேத்தியம் தான். இப்போ நம்ம வந்து சமைச்சு வச்சாதான் நெய்வேத்தியம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு 2 கல்கண்டு வச்சா கூட அது நெய்வேத்தியம் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் போட்டு குழப்பிக்க தேவை கிடையாது. முருகனுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும் வைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. எது வச்சாலுமே நெய்வேத்தியம் தான். நம்ம சமைச்சு வச்சாலும் சரி, இல்லை கடையில் இருந்து பழங்கள் வாங்கிட்டு வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சாலும் போதும். murukan வந்து அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வார். நீங்கள் வந்து யாரும் குழப்பிக்காதீங்க. இந்த பீரியட்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்க. இந்த பூஜையை பொறுத்தவரை என்னால் எதுவும் பண்ண முடியலையே, நான் என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறீங்க. ரொம்ப ஃப்ரீயாக விடுங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் போட்டு கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. நீ நிறைய பூஜைகள் வந்து முருகனுக்கு உகந்தது வந்து கொண்டே தான் இருக்கின்றது. அடுத்து சிவராத்திரி வருது, அதற்கப்புறம் நமக்கு பங்குனி உத்திரம் வருது. மாதம் மாதம் ஒன்று ஒன்று நமக்கு அவருக்கு உகந்த நாள் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஒருவேளை இந்த தைப்பூசம் போயிடுச்சுன்னா அடுத்த தைப்பூசம் வரத்தான் போகுது. வருட வருடம் தைப்பூசம் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. இதற்காக நினைத்து நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. மற்றவர்கள் வீட்டில் இருப்பவர்கள் தாராளமாக நெய்வேத்தியம் ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கிறவங்க யாரும் சமைச்சு கொடுக்காதீங்க. முருகனுக்கு வைக்கும்போது சமைச்சு கொடுக்காதீங்க. இப்போ அதே போல் வந்து நீங்கள் பீரியட்ஸாக இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து சாப்பாடு சமைக்கணும், அதாவது நீங்கள் விரதம் இருக்கிறீங்க இல்லையா, சாப்பாடு சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கல, தாராளமாக சமைச்சு நீங்கள் விரத சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். முருகனுக்கு மட்டும் வைக்க வேண்டாம். முருகனுக்கு வந்து கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மற்றவர்களால், அதாவது உங்களுடைய ஹஸ்பண்டோ பிள்ளைங்களோ பால் காய்ச்சி சொல்லி அவங்க கை மூலமாக வைத்தால் போதும். இது வந்து கம்பல் கிடையாது. இது வந்து நான் வந்து சொல்வது என்னுடைய கடமை. உங்களுக்கு இல்லை நான் அப்படி தான் நான் வைப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க. ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது.
ஏன்னா நமக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கே இல்லை. பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கைகள் தொட்டு நம்ம சுவாமிக்கு எதுவும் போகக்கூடாது அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால தான் நம்ம வந்து பீரியட்ஸ் ஆன பிறகு விளக்கும் ஏற்ற மாட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து படையல் எதுவும் சமைச்சும் தர மாட்டாங்க. இது வந்து பொதுவான கருத்து. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் ஒன்று இருக்குன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் இருப்பவர்கள் எப்படி விரதம் நீங்கள் முடிக்க வேணும் அப்படின்னா, மாலை 6 மணிக்கு நீங்கள் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இட்லி வச்சாலும் சரி, இல்லை சாப்பாடு வைத்தாலும் சரி, நீங்கள் என்ன சாப்பிட போகிறீங்களோ அதை நீங்கள் சமைச்சு வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் மாலை 6 மணிக்கு முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே அவரை சுவாமி கும்பிட்டுக்கோங்க. கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரத சாப்பாடை வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. அதாவது இலை போட்டு, வாழை இலை போட்டோ அல்லது தனியாக தட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதில் போட்டு நீங்கள் வந்து கிழக்கு முகம் பார்த்து உட்காந்து சாப்பிட்டு முருகனை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையானதான், போட்டு நீங்கள் குழப்ப வேண்டாம். உங்களால் விளக்கு மட்டும்தான் ஏற்ற முடியாது. இல்லை எனக்கு விளக்கு ஏற்றணும், நான் கஷ்டப்பட்டு நான் விரதம் இருக்கிறேனே, என்னுடைய விரதம் வந்து கடைசியில் வந்து முருகனுக்கு விளக்கு ஏற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நிலைவாசலில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. 1 அல்லது 2 கூட ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் கைப்பட ஏற்றி வச்சுக்கோங்க. பூஜையில் மட்டும் ஏற்ற வேண்டாம். ஏன்னா தெய்வ படங்கள் அங்கே அதிகமாக இருக்கும். நம்ம கையால் எதுவுமே டச் பண்ணிடக்கூடாது, நமக்கு பீரியட்ஸ் இருக்கிறதுனால. ஆனால் நிலைவாசலில் மட்டும் நீங்கள் வந்து தனியாக அதற்குன்னு ஒரு அகல் விளக்கோ வச்சு நீங்கள் அதை பயன்படுத்திட்டு அதை திருப்பி பூஜை அறை கொண்டு போகாதீங்க. அதை நிலைவாசலில் வச்சுட்டு வேறு எங்கேயாவது நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, விளக்கு ஏற்றணும் என்னால் முடியலேன்னு ஃபீல் பண்ணுறவங்கள நான் சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் வந்து மாலை 6 மணிக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு முருகனை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி முருகனுடைய பாடல்களோ அல்லது 108 போற்றிகளோ அல்லது 6 முறை ஓம் சரவண பவாயா சொல்லிவிட்டு நீங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து நிறைவு செய்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு பீரியட்ஸ்லாம் முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் ஒரு நாள் முருகனுக்கு வந்து 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ 3ஆவது நாள் இருக்குது, 4ஆவது நாள் இருக்குன்னா நீ ஒரு நாளாக நமக்கு பீரியட்ஸ் முடிஞ்சிடும் இல்லையா? அப்படி இருப்பவர்கள் நீங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை கூட வழிபாடு செய்துக்கோங்க. இவ்வளோதான், ரொம்ப எளிமையானதான். இதற்கு போட்டு நீங்கள் கவலைப்படாமோ குழப்பமாகவோ இருக்கவே தேவையே கிடையாது. நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே நல்ல நாள் தான். இப்போ உங்களுக்கு வந்து 3 நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டேட்டு வந்து ப்ளீட் ஆகாமல் இருந்தால் நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இல்லை ப்ளீட் ஆகுது அப்படின்னா பூஜை பண்ண வேணாம். 5 நாள் நமக்கு முடியணும். இப்போ உங்களுக்கு டேட்டா இருக்குன்னா மற்றவங்க யாராவது விளக்கு ஏற்றலாமான்னா தாராளமாக விளக்கு ஏற்றலாம். வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்குது, அவங்க வந்து தீபம்லாம் ஏற்றுவாங்க, நான் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன் அப்படின்னா அவங்கள விட்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் விரதம் இருந்து சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க ரொம்ப எளிமையானது. பீரியட்ஸாக இருக்கிறவங்க விரத சாப்பாடு வந்து முருகனுக்கு சமைக்க வேண்டாம், உங்களுக்கு சமைத்து சாப்பிட்டுக்கோங்க.
முருகனுக்கு வேறு ஏதாவது நெய்வேத்தியம் நீங்கள் வச்சிடுங்க. அதாவது கொடுத்து வைக்க சொல்லுங்கள். இல்லை யாருமே எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா ஃப்ரீயாக விடுங்க. எதையும் நினச்சி நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் மட்டும் முருகனை மனசில் மட்டும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு பிறகு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும். என்னுடைய முருகனுடைய வழிபாட்டு மூலமாக எனக்கு வந்து ஏறுமுகமாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை வந்து ஏற்றங்கள் இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும். மாதத்தில் ஒரு நாள், அது வளர்பிறை சஷ்டியாக இருக்கலாம், கிருத்திகையாக இருக்கலாம், இல்லைன்னா மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம். மாதத்தில் ஒரு நாளாவது முருகனுக்கு வந்து அபிஷேகத்திற்கு பால் அல்லது சந்தனம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. குடும்பம் சுபிட்சம், பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை தரம் வந்து உயர்வாகும். அதாவது நம்ம வந்து வாழ்க்கையிலையும் சரி, பண அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, இல்லைன்னா நமக்குன்னு ஒரு மரியாதை வேண்டும் அப்படின்னாலும் சரி, கெத்தாக வாழலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் நல்ல ஒரு மதிப்பாகவும் மரியாதையாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பாகவும் நிறைவான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நம்ம வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இறைவன் மேலே உண்மையுள்ள பக்தியாகவும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். அதுவும் ரொம்ப முக்கியம். முருகர் பக்தர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கும் உங்களுக்கும் உள்ள அன்பு பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்ககிட்ட பேசுகிற அந்த அன்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதே போல் முருகனுக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டும். எப்போதுமே முருகன்கிட்ட வந்து நீங்கள் பேசுங்க, உங்கள் பிரச்சனையும் சொல்லுங்கள், உங்களுடைய சந்தோஷத்தையும் சொல்லி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னா சொல்லி சந்தோஷப்படுங்க. கவலையாக இருக்குது அப்படின்னா திட்டி விடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. முருகனை வந்து நம்ம அன்பால் கோவித்து கொள்வது கூட முருகனுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் வந்து murukan வந்து எப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பர்சன் வந்து சேட்டை பண்ணையில் திட்டுறீங்களோ அதே போல் தான் உங்களுக்கு ஏதாவது வேண்டுனது நடக்கலை அப்படின்னா முருகன் மேலே தாராளமாக கோச்சிக்கோங்க. நீங்கள் முருகர் வந்து எல்லாத்தையும் ரசிக்க தான் செய்வார், நமக்கு எல்லாமே நடத்தி கொடுப்பாரு. கொஞ்ச நாள் நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமையும் நம்பிக்கையும் அன்பும் இருந்தால் போதும், முருகனே நம்ம வெற்றி பெறலாம். அந்த அளவுக்கு நமக்கு murukan சக்தியை கொடுத்துருவாரு. முருகர் வந்து நம்மளை பார்த்தே வியப்பு அடைவார். அதாவது நம்ம எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் சரி, இவங்க மாறாமல் இருக்கிறாங்களே அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டு எல்லாத்தையும் கொடுப்பாரு. நிறைய பேர் வந்து கோபத்தில் வந்து அந்த இறைவனை வந்து வழிபாடு செய்கிறதை விட்டுருவாங்க. அப்படிலாம் விடக்கூடாது. நமக்கு எப்போது நடக்கணும் இருக்கின்றதோ அப்போது முருகர் வந்து சரியாக நடத்தி வைப்பார். அதற்கான நேரத்தை காலத்தையும் அவரே எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். அந்த நேரம் நமக்கு சரியாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பார். அதனால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கிறதோ அது முருகனுக்கு எல்லாமே தெரியும். முருகன் அருளால எல்லாமே நல்லதே தான் நடக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.